தனியார் குழுமத்தின் பதினேழாவது நிறுவன தின விழாவை ஒட்டி நானூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் கண்பார்வை இழந்த திறனாளிகளின் குழந்தைகளுக்கு கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது சென்னை ஜூன் வாக்ஸ் குழுமத்தின் பதினேழாவது நிறுவன தின விழா சென்னை கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருச்சம் வளாகத்தில் நடைபெற்றது இதில் வாக்ஸ் குழுமத்தின் ஒரு அங்கமான வாக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக நாற்றும் நானூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் கண்பார்வை இழந்த திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது நிறுவனர் ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் வருமான வரித்துறையின் கூடுதல் இயக்குநர் செந்தில் வேலவன் ஐஆர்எஸ் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சோலை ஐயர் சிப்காட் பொது மேலாளர் வீரபுத்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதி உதவிகளையும் மாற்றுத்திறனாளிகள் தாயகம் என்ற அமைப்பிற்கு ஸ்ரீபெரும்பத்தூரில் நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து சதுர அடி அளவிலான நிலத்தை நன்கொடையாக வழங்கினார் மேலும் மறைந்த ஞானசுந்தரம் அவர்களின் சுய சரிதையை விவரிக்கும் விதமாக நிழலாடும் நினைவுகள் என தலைப்பிலான புத்தகத்தின் இரண்டாம் பதிப்பும் வெளியிடப்பட்டது மேலும் இந்த நிகழ்வின் பொழுது பாக்ஸ் குழுமத்தின் இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுகள் மற்றும் வேட்டி சேலைகளை வழங்கினார்